இலங்கையை தொடர்ந்தும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் வைத்திருக்கும் வகையிலான பிரேரணை ஒன்றை நிறைவேற்றுமாறு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையை சர்வதேச மனித உரிமை கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. அதன் ஆசிய பிராந்திய பிரதி பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் புதிதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ளார். அவர் கடந்த கால ஜனாதிபதிகள் புரிந்த தவறுகளை சரி செய்ய வேண்டும். இலங்கையில் தண்டனைகளில் இருந்து விடுபட்டுக் கொள்ளுதல், பாதிக்கப்பட்டவர்களும் சாட்சியாளர்களும் அச்சுறுத்தப்படுதல், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இலக்கு வைக்கப்படுதல் போன்ற நிலைமைகள் இன்னமும் தொடர்கின்றன. இந்நிலையில் இலங்கையை எதிர்வரும் இரண்டு வருடங்களுக்கு சர்வதேசத்தின் கண்காணிப்பில் வைத்துக் கொள்வதற்கான பிரேரணை கட்டாயமாகும். இப்பிரேரணை இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமைகளை கண்காணித்து சர்வதேசம் அறிமுகப்படுத்தும் வகையில் எதிர்கால வழக்கீடு நடவடிக்கைகளுக்காக ஆதாரங்களை திரட்டவும் இயலும் வகையில் அமைக்கப்பட வேண்டும். அதன் ஊடாக சர்வதேச குற்றங்களை இழைத்தவர்களுக்கு என்றாவது ஒரு நாள் தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஆசிய பிராந்திய பிரதிபலிப்பாளர் மீனாட்சி கங்குலி அறிவித்துள்ளார்.